Harry Potter and the Half Blood Prince chapter 15 part 2 The Unbreakable Vow. ஹாரியும் லூனாவும் அந்த ரூம்குள்ளே நுழைஞ்ச அடுத்த செகண்டே ஸ்லெகான் ஹாரியை பார்த்து வேக வேகமாக ஓடி வருவார். ஹாரி my boy, உள்ளவா உள்ளவா, நீ நிறையா பேரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். ஸ்லெகான் ஒரு வெல்வெட் கலரில் தொப்பியும் அதுக்கு மேட்சிங்காக வெல்வெட் கலரில் ஒரு ஜாக்கெட்டும் போட்டிருப்பாரு. ஸ்லெகான் ஹாரியோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பாரு. விட்டா ஹாரி இங்கேருந்து டிசப்பரேட் பண்ணி ஓடி போக போகிற மாதிரி அவனை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பாரு. அவனை அந்த பார்ட்டிக்குள்ளே கூட்டிகிட்டு போவாரா. ஹாரி லூனாவோட கையையும் பிடிச்சிட்டு லூனாவே சேர்த்து தர தரன்னு பின்னாடியே கூட்டிகிட்டு போய்கிட்டு இருப்பான். ஹாரி, இதுதான் என்னோட பழைய ஸ்டூடெண்ட் எல்ட்ரட் வர்பிள். கண்டிப்பாக இவரை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்ப. Blood Brothers my life amongst the vampires புக்கோட ஆத்தர் அண்ட் அஃப்கோர்ஸ் அவரோட ஃப்ரெண்ட் சங்கினி அப்படின்னு ஹாரி கிட்டக்க ப்ரொஃபஸர் ஸ்லெகான் அவரோட ஒரு பழைய ஸ்டூடெண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த பழைய ஸ்டூடெண்ட் எல்ட்ரட் ஓப்பிள் பார்க்கறதுக்கு குட்டையா இருப்பாரு, கண்ணாடி போட்டிருப்பாரா. அவர் ஹாரியோட கையை ரொம்ப சந்தோஷமா எந்தூசியாஸ்டிக்கா குலுக்கிட்டு இருப்பாரு. அவர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அவரோட ஃப்ரெண்டு சங்கினி ஒரு வேம்பயர். அவர் பார்க்கறதுக்கு நல்ல உயரமாக இருப்பார். அவரோட கண்களுக்கு கீழே நல்லா டார்க்காக இருக்கும் கருவளையம். அவர் ஹாரியை பார்த்து லைட்டாக தலையை மட்டும் ஆட்டுவாரா. அவருக்கு போர் அடிக்கிற மாதிரி அங்கே நின்றுட்டு இருப்பாரு. அவரை சுற்றி நிறையா பொண்ணுங்க நின்றுட்டு அவரை ரொம்ப க்யூரியஸாகவும் எக்ஸைட்டடாகவும் பார்த்துட்டு இருக்குங்க. ஹாரி ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பான்ல இன்னைக்கு இவரோட பார்ட்டிக்கு வேம்பயர் வரப்போகிறாங்கன்னு, அது இவர் தான். ஹாரி பாட்டர், உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு எல்ட்ரட் வர்பிள் ஹாரியோட முகத்தை நல்லா உத்து பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பாரு. அன்னைக்கு கூட ப்ரொஃபசர் ஸ்லெகான் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நாம் எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஹாரி பாட்டரோட பயோகிராஃபி எப்போ வரப்போகுதுன்னு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. அப்படியா அப்படின்னு ஹாரி கேட்பான். ஹாரஸ் சொன்ன மாதிரி நீ ரொம்ப மாடஸ்டாக இருக்க ஹாரி, பட் சீரியஸ்லி அதை மட்டும் நான் எழுதுனேன்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு இப்போது சடனாக ஒரு பிஸ்னஸ் லைக் டோனில் ரொம்ப சீரியஸாக பேசுவார். எல்லா மக்களும் உன்னை பற்றி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க ஹாரி, ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க my dear boy. நீ மட்டும் எனக்காக 4 to 5 hours sessions allot பண்ண இன்டர்வியூக்காக நம்ம வித்தின் ஃபியூ மந்த்ஸ்லேயே இந்த புக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அண்ட் உன்கிட்ட இருந்து கொஞ்சம் எஃபோர்ட் மட்டும் போட்டால் போதும், நான் உனக்கு அந்த அஷூரன்ஸ் கொடுக்குறேன். வேணும்னா நீ சங்கினி கிட்ட கூட கேளு. சங்கினி இங்கேயே நில்லு அப்படின்னு எல்ட்ரட் வேர்பிள் அந்த வேம்பயரை பார்த்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லுவார். ஏன்னா அந்த வேம்பயர் அவரை சுற்றி நின்றுட்டு இருந்த அந்த பொண்ணுங்களை பார்த்து போக ஆரம்பிப்பாரா. அவரோட கண்ணு முழுக்க பசி தெரியும். இந்தா இந்த பாஸ்டியை சாப்பிடு அப்படின்னு வேர்பிள் அங்கே போயிட்டு இருந்த எல்ஃப் கிட்ட இருந்து ஒரு பாஸ்டியை வாங்கி வேகமாக சங்கினியோட கையில் திணிச்சுக்கிட்டு இருப்பாரு. My dear boy, இந்த புக்கு மட்டும் ரிலீஸ் ஆச்சுன்னா உனக்கு எவ்வளோ கோல்டு வரும் தெரியுமா, நீ கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்ட அப்படின்னு இப்போ எல்ட்ரட் வேர்பிள் ஹாரியை பார்த்து பேசிகிட்டு இருப்பாரா. எனக்கு அதில் சுத்தமாக எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்னு ஹாரி ஃபேர்மாக சொல்லிட்டு சாரி, நான் என்னோட ஃப்ரெண்டை இங்கே பார்த்தேன் அப்படின்னு வேக வேகமாக லூனாவோட கையை பிடிச்சிட்டு அந்த க்ரௌடுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுவான். ஆனால் ஹாரி உண்மையாகவே அவனோட ஃப்ரெண்டை அங்கே பார்த்துருப்பான். புசு புசுன்னு ப்ரௌன் கலரில் இருக்கிற தலைமுடி அங்கே நின்றுட்டு இருந்த வியர்ட் சிஸ்டர்ஸ்க்கு நடுவில் பாஸ் ஆகி போய்கிட்டு இருக்கும். ஹெர்மாயினி ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி கூப்பிட்டுட்டே போவான். ஹாரி thank goodness, நல்ல வேளைக்கு நீங்கள் வந்துட்டா, ஹாய் லூனா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். உனக்கு என்னாச்சு அப்படின்னு ஹாரி ஹெர்மாயினியை பார்த்து கேட்பான். ஏன்னா ஹெர்மாயினி பார்க்குறதுக்கு டெவில் ஸ்னேர் இருக்கும்ல, அதுக்கிட்ட இருந்து சண்டை போட்டு வெளியில் எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கும். அப்படி தான் இருக்கும் அது பார்க்குறதுக்கே. அதோட தலைமுடி எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஓ, நானே எஸ்கேப் ஆகி வந்திருக்கேன், ஐ மீன் கார்மேக் கிட்டேருந்து தப்பிச்சு வந்திருக்கேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி ஹெர்மாயினியை ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருப்பானா. அந்த மிசில் டோக்குள்ளே புகுந்து வந்தேன் அப்படின்னு ஹெர்மாயினி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவன் கூடயா சேர்ந்து வர, உனக்கு இது நல்லா வேணும் தான் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ரான் அது கடுப்பாக்கும் நினச்சேன். I mean first Zachariah Smith இல்லாட்டி கார்மேக், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே யாரை சூஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கார்மேக்கே அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. நீ அந்த ஜக்காரியா ஸ்மித்தையா கன்சிடர் பண்ண அப்படின்னு ஹாரி எரிச்சலாகி கேட்பான். ஆமாம் நான் பண்ணேன், நான் பேசாமல் அவனையே சூஸ் பண்ணியிருக்கணும். இந்த மெக்லாகன் கூட இருக்கிறதுக்கு ஹாக்ரிடோட ஹாஃப் பிரதரான கிராப்பே ஜென்டில்மேனாக தான் எனக்கு தெரியுறான். நம்ம அந்த பக்கம் போய் நிற்போம், அவன் வந்தானா அப்போ தான் தெரியும், அவன் ரொம்ப வளர்த்தியாக இருப்பான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் அந்த பக்கம் வேற ஒரு சைடுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்குமா. பார்த்தா அங்கே ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி தனியாக நின்றுட்டு இருப்பாங்க. ஹலோ அப்படின்னு லூனா ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி கிட்டக்க போய் பொலைட்டாக சொல்லும். குட் ஈவினிங் my dear அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி லூனாவை பார்த்து சொல்லுவாங்களா. ஆனால் அவங்களுக்கு லூனாவை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறதே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அவங்க மேலே இருந்து அந்த ஷெர்ரி ஆல்கஹால் ஸ்மெல் வர்றது ஹாரிக்கு நல்லாவே தெரியும். உன்னை நான் ரீசெண்டாக என்னோடய கிளாஸில் பார்க்கவே இல்லையே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. இல்லை, எனக்கு இந்த வருஷம் ஃபிரண்ட்ஸ் தான் நடத்துகிறாரு அப்படின்னு லூனா சொல்லுமா. ஓ அஃப்கோர்ஸ் அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ கோவமாக சொல்லுவாங்க. நான் இந்த ஸ்கூலுக்கு திரும்ப வந்துட்டனால அந்த குதிரையை ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் இந்த ஸ்கூலை விட்டு அனுப்பிச்சிருவாருன்னு தானே நீ நினச்ச, பட் அதான் நடக்கலை. நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ அந்த கிளாஸை ஷேர் பண்ணுறோம். இது எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா, எவ்வளோ பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி லூனா கிட்ட பயங்கர கோவமாக ஃபிரண்ட்ஸை கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்களா. அதனால அங்கே ஹாரி நின்றுட்டுருக்கதே அவங்க நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஹாரி இப்போது ஹெர்மாயினி பக்கத்தில் வந்து நின்றுட்டு, இங்கே பாரு, ஸ்ட்ரைட்டாக ஒரு விஷயத்துக்கு வருவோம், நீ அந்த கீப்பர் ட்ரையோட்ஸில் இன்டர்ஃபியர் பண்ணதை ரான் கிட்ட சொல்கிற பிளானில் இருக்கியா இல்லையா அப்படின்னு அவன் கேட்பானா. ஹெர்மாயினி ரெண்டு புருவத்தையும் உயர்த்திட்டு ஹாரியை பார்க்கும். நான் என்ன அந்த அளவுக்கு கீழே இறங்கிருவேன்னு நீ நினச்சியா அப்படின்னு ஹெர்மாயினி கோவமாக கேட்கும். ஹாரி எரிச்சலாக பார்த்துட்டு இருப்பான். ஹெர்மாயினி போய் போய் மெக்லாகனெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கேனா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி டிக்னிட்டியோட சொல்லும். அண்டு அந்த கீப்பர் ட்ரையோட்ஸில் நடந்ததை பற்றி நடக்காததை பற்றிலாம் ரான் கிட்ட போய் நான் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா.
நல்லது அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நீ போய் சொன்னேன்னா திரும்பவும் அவன் ஏதாவது ஆவான், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மேட்ச்சில் நாங்கள் தோற்று போவோம் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. கியூடிச் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ கோவமாக கத்தும். இந்த பசங்களுக்கு இதை தவிர வேற எதுவுமே தெரியாதா? என்னை பற்றி ஒரு கொஷின் கூட இந்த கார்மக் என்கிட்ட கேட்கல. வந்ததுலேருந்து அவன் எப்படி நூற்றுக்கணக்கான கோல்ஸை சேவ் பண்ணான்றதை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கான் நான் ஸ்டாப்பாக. ஊனும் பூச்சவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மாயினி இப்போ வேக வேகமாக அங்கேருந்து ஓடிருமா. ஏதோ பார்க்குறதுக்கு டிசப்பரேட் பண்ணி போன மாதிரி இருந்தது. அவ்வளோ ஸ்பீடாக அங்கேருந்து மூவ் ஆகி போயிடும். ஹெர்மாயினியை பார்த்தியா அப்படின்னு மெக்லாகன் அடுத்த செகண்டே வந்து ஹாரி கிட்ட கேட்பானா. இல்லை நான் பார்க்கல அப்படின்னு ஹாரி வேக வேகமாக இப்போ லூனாவோட கான்வர்சேஷன் கூட போய் ஜாயின் ஆவானா. ஆனால் அந்த செகண்டில் லூனா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததே அவன் மறந்துட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணிடுவான். ஹாரி பாட்டர் அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ ரொம்ப டீப்பான வைப்ரண்ட்டான டோனில் ஹாரியை நோட்டீஸ் பண்ணி ஃபார் the first time இப்போ தான் அவங்க ஹாரியவே நோட்டீஸ் பண்ணுறாங்க. பண்ணிட்டு கூப்பிடுவாங்க. ஓ ஹலோ அப்படின்னு ஹாரி கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சொல்லுவான். My dear boy அப்படின்னு இப்போ அவங்க ஹாரியை பார்த்து ரொம்ப கேரிங்காக குசு குசுன்னு பேச ஆரம்பிப்பாங்க. The rumours, the stories, the chosen one, of course எனக்கு இதை பற்றி முன்னாடியிலேருந்தே நல்லா தெரியும். எந்த சகுனங்களும் முன்னாடியிலேருந்தே நல்லாவே இல்லை ஹாரி. பட் எதுக்காக நீ டிவினேஷன் கிளாஸ்க்கு திரும்ப வராமல் இருக்க? அண்ட் முக்கியமாக உன்ன மாதிரி இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக இந்த சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸோடு படிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா? சிபில், நம்ம எல்லாருமே நம்ம சப்ஜெக்ட்ஸ் தான் இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறோம் அப்படின்னு இப்போ ஒரு லவுடான வாய்ஸ் வருமா. என்னன்னு பார்த்தா ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னிக்கு இன்னொன்று ஒரு சைட்லேருந்து பின்னாடி இருந்து ப்ரொஃபஸர் ஸ்லெகான் வந்துக்கிட்டு இருப்பார். அவரோட முகமே ரெட் கலரில் ஆகியிருக்கும். அவரோட தொப்பி போட்டிருந்தார்ல அந்த வெல்வெட் தொப்பி, அதெல்லாம் ஒரு பக்கமாக கீழே விழுகிற மாதிரி நின்றுட்டுருக்கும். அவரோட ஒரு கையில் மெட் வச்சுருப்பாரு, ஆல்கஹால் வச்சுருப்பாரு. இன்னொன்று ஒரு கையில் நல்லா பெரிய மின்ஸ் பை வச்சுருப்பாரு. ஆனால் ஹாரி போர்ஷன்ஸில் வேற லெவல் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு ஸ்லெகான் ஹாரியை ரொம்ப பாசமாக பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பாரா. ஆனால் அவரோட கண்ணே நல்லா ரெட் கலரில் இருக்கும். அப்படியே அவங்க அம்மா மாதிரி you know. இந்த மாதிரி திறமை இருக்கிறவங்க கொஞ்சம் பேருக்கு தான் நான் டீச்சே பண்ணியிருக்கேன் சிபில், ஏன் ஈவன் செவரஸ் கூட அப்படின்னு இப்போ ப்ரொஃபஸர் ஸ்லெகான் சொல்லி அங்கே பேசாமல் போய்கிட்டு இருக்க செவரஸ் ஸ்னேப்பை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருப்பாரு. ஹாரி அரண்டே போயிடுவான். மூஞ்ச தூக்கிட்டு ஒரு ஓரமாகவே நின்றுட்டு இருக்காம எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணு செவரஸ் அப்படின்னு ஸ்லெகான் நல்லா ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஹாரியோட எக்ஸப்ஷனல் போர்ஷன் மேக்கிங் பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கிரெடிட் நான் உனக்கும் கொடுத்தே ஆகணும் அஃப்கோர்ஸ், ஏன்னா நீ தானே 5 வருஷமாக அவனுக்கு டீச் பண்ணியிருக்க அப்படின்னு ப்ரொஃபஸர் ஸ்லெகான் செவரஸ் ஸ்னேப் கிட்ட சொல்லுவாரா. ப்ரொஃபஸர் ஸ்லெகான் ஸ்னேப்போட ஷோல்டர் மேலே அவரோட கையை போட்டுட்டு பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பாரா. ப்ரொஃபஸர் ஸ்னேப் ஹாரியை அப்படியே உத்து முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இது வரைக்கும் நான் டீச் பண்ணதில் பாட்டர் எதையும் உருப்படியாக கற்றுக்கிட்ட மாதிரி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு ப்ரொஃபஸர் ஸ்னேப் சொல்லுவாரா.
வெல் then, அப்போது இது நேச்சுரலான எபிலிட்டி தான் அப்படின்னு ஸ்லெகான் நல்லா கத்தி கத்தி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே அவன் எனக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தான் நீ பார்க்கலையே, draught of living death potion. இது வரைக்கும் எந்த ஸ்டூடெண்ட்டும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இவ்வளோ ஒரு ஃபைனரான போர்ஷனை ப்ரொடியூஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. ஈவன் நீ கூட செவரஸ் அப்படின்னு ப்ரொஃபஸர் ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரா. ஓ ரியலி அப்படின்னு ஸ்னேப் ரொம்ப குவைட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் அவர் ஹாரியை நல்லா உத்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஹாரிக்கு எப்படி திடுதிப்புன்னு போர்ஷன்ஸில் இவ்வளோ ஒரு பிரில்லியன்ஸ் வந்துச்சுன்னு ஸ்னேப்புக்கு தெரிய வர போகிறத நினச்சாலே ஹாரிக்கு பயமாக இருந்தது. நீ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் ஹாரி எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்லெகான் இப்போ ஹாரி கிட்ட கேட்பாரா. Defence against the dark arts, charms, transfiguration, herbology அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆரர் ஆறதுக்கு தேவையான சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு ஸ்னேப் ஒரு மாதிரி லைட்டாக நக்கலாக சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. ஆமாம், எனக்கு ஆரர் ஆகிறது தான் விருப்பம் அப்படின்னு ஹாரி ஷார்ப்பாக சொல்லிட்டு இருப்பான். கண்டிப்பாக நீ ஒரு மிகப்பெரிய ஆரர் ஆவ ஹாரி அப்படின்னு ஸ்லெகான் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருப்பாரு. நீ ஆரர் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஹாரி அப்படின்னு லூனா இப்போ சம்மந்தமே நம்ம சொல்லிட்டு இருக்குமா. எல்லாரும் திரும்பி இப்போ லூனாவை பார்ப்பாங்க. ஆரர்ஸ்லாம் ரோட் ஃபேங் கான்ஸ்பிரசியோட சேர்ந்தவங்க, இது எல்லாத்துக்குமே தெரியும்னு நான் நினச்சேன். அவங்க எல்லாரும் உள்ளுக்குள்ளேயே ஒன்றா வேலை பார்த்து டார்க் மேஜிக் அண்ட் கம் டிசீஸை கம்பைன் பண்ணி மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கை கீழே இறக்கி விட பார்க்குறாங்க அப்படின்னு லூனா சொல்லுமா. இதை கேட்ட உடனே ஹாரி சிரிச்சிடுவான். லூனாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தது கண்டிப்பாக ஒர்த்து தான் அப்படின்னு நினப்பான். அதே நேரத்தில் ஹாரியை இன்னொன்று ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமாக்குச்சு. என்னன்னா, டிராகோ மால்ஃபாயோட காதை பிடிச்சி ஆர்கஸ் ஃபில்ச் அவனை இழுத்துட்டு வந்துட்டு இருப்பாரு. ப்ரொஃபசர் ஸ்லெகான், இந்த பையன் மேலே இருக்க காரிடோரில் சுற்றிக்கிட்டு இருக்கதை நான் கண்டுபிடிச்சேன். உங்கள் பார்ட்டிக்கு தான் வர மாதிரி இருந்தானாமா, ஆனால் கிளம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறான். நீங்கள் இவனுக்கு இன்விடேஷன் கொடுத்தீங்களா அப்படின்னு ப்ரொஃபஸர் ஸ்லெகான் கிட்ட ஃபில்ச்சு கேட்பாரா. மால்ஃபாய் இப்போ வேக வேகமாக ஃபில்ச்சு கிட்டேருந்து தள்ளி வருவான். பார்க்குறதுக்கே ரொம்ப கோவமாக இருப்பான். ஃபில்ச் இவ்வளோ நேரம் மால்ஃபாயோட காதை தானே பிடிச்சிக்கிட்டு இருப்பாரு. அதை விலக்கி விட்டுட்டு இவன் நகண்டு வருவான். ஆல் ரைட், என்னை இன்வைட் பண்ணலை, நான் கேட் கிராஷ் பண்ண தான் ட்ரை பண்ணேன், சந்தோஷமா அப்படின்னு மால்ஃபாய் கோவமாக கேட்பான். கேட் கிராஷ்னால் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு இடத்துக்கு ஏதாவது ஒரு ப்ரைவேட் பார்ட்டிக்கு இன்வைட்டே பண்ணாமல் அவங்களா வருவாங்களே, அதுதான் கேட் கிராஷ்னு சொல்லுவாங்க. இல்லை, நீ இப்போ பெரிய பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்ட. நைட் டைம் எங்கேயும் பெர்மிஷன் இல்லாமல் வெளியில் சுற்றக்கூடாதுன்னு ஹெட்மாஸ்டர் சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு ஃபில்ச் மால்ஃபாயை பற்றி கேட்பாரா. It's okay, it's okay Argus, இது கிறிஸ்மஸ் டைம், பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணாமல் இப்படி வர்றது எதுவும் குத்தம் கிடையாது. இந்த ஒரு தடவை விட்டுருவோம், பனிஷ்மெண்ட்லாம் எதுவும் கொடுக்க வேணாம், நீ இங்கே ஸ்டே பண்ணலாம் டிராக்கோ அப்படின்னு ப்ரொஃபஸர் ஸ்லெகான் சொல்லுவாரா. ஃபில்ச்சுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். அவர் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுவார். ஏன்னா இப்போ மால்ஃபாய்க்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாரா. ஆனால் இப்போ ஸ்லெகான் வந்து காப்பாற்றி விட்டது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் ஹாரி அங்கே ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருப்பான். என்னன்னா மால்ஃபாய் முகத்தில் தப்பிச்சிட்டோண்டா அப்படின்ற மாதிரி ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் இருக்காது. அவனும் ஒரு மாதிரி நின்றுட்டு இருப்பான். அதே சமயம் அங்கே ஸ்னேப் மால்ஃபாயை பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாரா. அவர் மால்ஃபாயை பார்த்து பயங்கரமாக முறைச்சிட்டு இருப்பாரு. அது கோவமா இல்லை அவர் ஏதோ பயத்தில் அப்படி பார்க்குறாரா என்னன்னே ஹாரிக்கு தெரியல. ஆனால் அந்த மாதிரி தான் இருந்தது. அவர் ஏதோ ஒரு பயத்தில் மால்ஃபாயை பார்த்துட்டு இருக்க மாதிரியும் அதில் கோவமாக பார்க்குற மாதிரியும். ஃபில்ச் அங்கேருந்து எரிச்சலாகி வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்டு கிளம்பி போய்கிட்டு இருப்பாரா. இப்போ மால்ஃபாய் அவனோட ஃபேஸை ரொம்ப கம்போஸ்டாக நார்மல் ஆக்கிட்டு ஸ்லெகானை பார்த்து ஸ்மைல் பண்ணிகிட்டே thank you சொல்வானா. பட் ஸ்னேப் இன்னும் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அவரோட ஃபேஸ் அவர் நார்மலாக்க ட்ரை பண்ணிகிட்ருப்பாரு. It's okay, it's okay, ஒன்றும் இல்லை அப்படின்னு ஸ்லெகான் மால்ஃபாயை பார்த்து தட்டி கொடுத்துட்ருப்பாரு. எனக்கு உன்னோட தாத்தாவை நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரா.
ஹாரி மால்ஃபாயை உத்து பார்த்துட்ருப்பான். அவனுக்கு மால்ஃபாய் இப்படி பேசுகிறதுலாம் ரொம்ப ஆச்சரியமாலாம் இல்லை. ஏன்னா மால்ஃபாய் ஆல்ரெடி ஸ்னேப் கிட்டேயும் முன்னாடிலாம் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பான். இங்கே என்னன்னா மால்ஃபாய் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி லைட்டாக உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்தான். ஹாரி பல மாதம் கழித்து இப்போ தான் மால்ஃபாயை க்ளோஸ்அப்லேயே பார்க்குறான். மால்ஃபாய்க்கும் கண்ணு கீழே அவ்வளோ டார்க்காக ஷேடோஸ் இருக்கும்.
அவ்வளோ
அவனோட ஸ்கின்னே ஒரு மாதிரி கிரே கலரில் இருந்த மாதிரி இருந்தது. டிராக்கோ, நீ என் கூட வா அப்படின்னு ஸ்னேப் இப்போ சடனாக சொல்லுவாரா. Oh no Severus, it's okay, இது கிறிஸ்மஸ், அவன்கிட்ட ரொம்ப ஹார்டாக நடந்துக்க வேணாம் அப்படின்னு ஸ்லெகான் நல்லா சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பாரா. நான் அவனோட ஹெட் ஆஃப் the house, எப்படி ஹார்டாக நடந்துக்கணும் ஹார்டாக நடந்துக்க கூடாதுன்றதை நான் தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஸ்னேப் ஒரு மாதிரி கர்ட்லி சொல்லிட்டு ஃபாலோ மீ ட்ராக்கோ அப்படின்னு சொல்லி மால்ஃபாயை கூட்டிகிட்டு போவாரா அங்கேருந்து.
ஹாரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே நிற்பான். நான் வந்துடுறேன் லூனா, பாத்ரூம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேக வேகமாக அந்த ரூம்லேருந்து வெளியில் போயிட்டுருப்பானா. ஆல் ரைட் அப்படின்னு லூனா சேர்ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்குமா. அவன் அங்கேருந்து கிளம்பும் போது லூனா திரும்ப அந்த ரோட் ஃபேங் கான்ஸ்பிரசி பற்றி பேச ஆரம்பிச்சிடுமா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ரொம்ப சின்சியராக சீரியஸாக அதை இன்ட்ரெஸ்டடாக கேட்டுட்ருப்பாங்க. ஹாரி அங்கேருந்து கிளம்பும் போது லூனா அதை பற்றி பேச ஸ்டார்ட் பண்ணது ஹாரி காதில் கேட்டுட்ருக்கோம். ஹாரி அந்த பார்ட்டி ரூம்லேருந்து வெளியில் வந்த உடனே அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக் எடுத்து மேலே போட்டுப்பான். இப்போலாம் எல்லா இடத்துக்கும் அவன் அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை எடுத்துகிட்டு தானே வரான். ஸோ மேலே போட்டுப்பானா. அந்த காரிடோரில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்னேப்பையும் மால்ஃபாயும் கண்டுபிடிக்கிறது தான் அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவன் வேக வேகமாக அந்த காரிடோரில் ஓடிக்கிட்டு இருப்பானா. அவன் ஓடுற சத்தம் எதுவும் அவ்வளோவா கேட்காது. ஏன்னா ஸ்லகானோட அந்த ஆஃபீஸ்லேருந்து நல்ல லவுடான மியூசிக்கும் எல்லாரும் கஜ கஜன்னு பேசுகிற சத்தமும் கேட்டுட்ருக்கோம். ஒருவேளை ஸ்னேப் மால்ஃபாயை டஞ்சன்ஸ்க்கு கூட்டிகிட்டு போயிருப்பாரோ, இல்லைன்னா
ஸ்லிதரின் காமன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாரோ அப்படின்னு ஹாரி யோசிப்பான். அந்த காரிடோரில் இருக்கிற ஒவ்வொரு கிளாஸ் ரூம் டோர்லையும் காதை வச்சு கேட்டுட்டு இருப்பான் உள்ளுக்குள்ளே இருக்காங்களான்னு. ஒரு வழியாக அந்த காரிடோரில் இருக்கிற லாஸ்ட் கிளாஸ் ரூமுக்கு வந்துருவானா. அங்கே அவன் போய் காதை வைப்பானா அந்த டோரில். பார்த்தா உள்ளுக்குள்ளே இருந்து வாய்ஸ் கேட்டுட்ருக்கோம். நீ இதுக்கு மேலே எந்த தப்பும் பண்ணக்கூடாது டிராக்கோ, உன்னை மட்டும் எக்ஸ்பெல் பண்ணாங்கன்னா அப்படின்னு உள்ளுக்குள்ளே இருந்து சத்தம் வந்துட்டு இருக்குமா. அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, அதை நான் பண்ணவே இல்லை அப்படின்னு டிராக்கோ மால்ஃபாய் சொல்லுவானா. நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அது ரொம்ப கிளம்சியாகவும் முட்டாள்தனமாகவும் இருந்தது. ஆல்ரெடி உன் மேலே சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு உள்ளேருந்து வாய்ஸ் வருமா. யார் என்ன சந்தேகப்படுறா அப்படின்னு மால்ஃபாய் கோவமாக கேட்பான். நான் திரும்பவும் சொல்கிறேன், அதை நான் பண்ணலை, புரியுதா? அந்த கேட்டி பொண்ணை பிடிக்காதவங்க வேற யாராவது இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்னை அப்படி பார்க்குறத நிறுத்துறீங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. நீங்கள் பண்ணுறது என்கிட்ட ஒர்க் ஆகாது. என்னால் உங்களை ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவான். ஓ, உன்னோட ஆன்டி பெலாட்ரிக்ஸ் உனக்கு அக்ளூமன்சி டீச் பண்ணுறாளா? ஐ சி. உன்னோட மாஸ்டர் கிட்ட இருந்து எந்த தாட்ஸை டிராக்கோ நீ மறைக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு ஸ்னேப் குவாய்ட்டாக கேட்பாரு. நான் ஒன்றும் அவர்கிட்ட இருந்து எந்த தாட்ஸையும் மறைக்கணும்னு நினைக்கல, தேவையில்லாமல் நீங்கள் உள்ளுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவானா. ஹாரி அவனோட காதை அந்த கீ ஹோல் கிட்ட இன்னும் நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு கேட்டுட்ருப்பான். எதுக்காக மால்ஃபாய் ஸ்னேப் கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்கான், அண்ட் ஸ்னேப்பும் எதுக்காக மால்ஃபாய் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு எப்போவுமே மால்ஃபாயை பிடிக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஸோ இதனால தான் இந்த டேர்ம் ஃபுல்லாக நீ என்னை அவாய்ட் பண்ணிகிட்ருக்கியா? நான் உன்னை இன்டர்ஃபியர் பண்ணிடுவேன்னு உனக்கு பயமா? என்னோட ஆஃபீஸுக்கு திரும்ப திரும்ப நான் வர சொல்லியும் வராமல் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும் டிராக்கோ அப்படின்னு ஸ்னேப் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே என்னை டிடென்ஷனில் போடுங்க, டம்பிள்டோர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு மால்ஃபாய் நக்கலாக பேசுவானா. ஸ்னேப் ஒரு 2 செகண்ட்ஸ் அப்படியே அமைதியாக இருப்பார். உனக்கு நல்லாவே தெரியும் என்னால் அந்த ரெண்டையுமே பண்ண முடியாதுன்னு அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. அப்போது உங்களோட ஆஃபீஸ்க்கு என்னை கூப்பிட்றத பெட்டர் நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவானா. நான் சொல்கிறத கேளு அப்படின்னு ஸ்னேப் இப்போது அவரோட வாய்ஸை ரொம்ப லோ ஆக்கிட்டு பேசுவாரா. ஹாரி நல்லா அந்த கதவு கிட்டக்க அவனோட காதை நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு கேட்டுட்ருப்பான். ஏன்னா ஸ்னேப்போட வாய்ஸ் ரொம்ப லோவாக தான் கேட்கும். நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவேன்னு உங்கள் அம்மா கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கேன், அன்பிரேக்கபிள் வாவ் பண்ணியிருக்கேன் டிராக்கோ அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ நீங்கள் அதை உடைக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா உங்களோட ப்ரொடெக்ஷன்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு மால்ஃபாய் சொல்லிட்டு இருப்பான். இது என்னோட வேலை, அவர் எனக்கு கொடுத்த வேலை, இதை நான் தான் பண்ணுவேன். என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, அது ஒர்க் ஆக கொஞ்சம் டைம் எடுக்குது நான் நினச்சதை விட, அவ்வளோதான் அப்படின்னு மால்ஃபாய் சொல்லிட்டு இருப்பானா. உன்னோட பிளான் என்ன அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரு. It's none of your business அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவான். நீ என்ன ட்ரை பண்ணுறேன்னு என்கிட்ட சொன்னேன்னா நான் உனக்கு அசிஸ்டாவது பண்ணுவேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. எனக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் என்கிட்ட இருக்குது, thanks, நான் ஒன்றும் தனியாலாம் இல்லை அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவானா. ஆனால் இன்னைக்கு நைட்டு நீ தனியாக தானே இருந்த, யாருமே பேக்கப்புக்கு இல்லாமல் காரிடோரில் முட்டாள்தனமாக சுற்றிக்கிட்டு இருந்திருக்க, இதெல்லாம் சின்ன பசங்க பண்ணுற மிஸ்டேக்ஸ் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. நீங்கள் மட்டும் கிராபையும் கோயலையும் இன்னைக்கு டிடென்ஷனில் போடலைன்னா அவனுங்க என் கூட இன்னைக்கு இருந்திருப்பானுங்க அப்படின்னு மால்ஃபாய் கத்துவானா. அமைதியாக பேசு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிராப் அண்ட் கோயல்னால defence against the dark arts அவுளில் கூட பாஸ் பண்ண முடியல, இதில் அவங்கனால எப்படி அப்படின்னு ஸ்னேப் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு மேலே அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது, defence against the dark arts இதெல்லாம் ஒரு ஜோக் தான், நமக்கெல்லாம் டார்க் ஆர்ட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக எதுக்கு ப்ரொடெக்ஷன் தேவை அப்படின்னு மால்ஃபாய் பேசிகிட்டு இருப்பானா. சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நடிக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம் ட்ராக்கோ, இத்தனை வருஷத்தில் நான் இந்த மாதிரிலாம் நடிக்கலைன்னா நான் எங்கே இருந்திருப்பேன்னு நீ நினைக்கிற, ஒழுங்கா நான் சொல்கிறத கேளு, நீ கொஞ்சம் கூட ஜாக்கிரதையாக இருக்க மாட்டேங்கிற, இந்த மாதிரி நைட்டில் சுற்றிக்கிட்டு யார்கிட்டையாவது மாட்டிக்கிட்டு அதுவும் கிராப் அண்ட் கோயல் மாதிரி இருக்கிற ஆளெல்லாம் உனக்கு அசிஸ்டண்ட்டாக நம்பிக்கிட்டு அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. இவங்க மட்டும் இல்லை, எனக்கு இன்னும் வேறு பீப்புளும் என் சைடில் இருக்காங்க, பெட்டர் பீப்புள் அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவானா. அப்போ என்னையும் அதில் இன்க்ளூட் பண்ணு, என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருக்கும் போதே நீங்கள் எதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் எனக்கு கிடைக்க வேண்டிய பேரை திருடலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவானா. ஸ்னேப் அப்படியே ஒரு 2 செகண்ட்ஸ் அமைதியாக இருப்பார். நீ சின்ன குழந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க மால்ஃபாய், என்னால் புரிஞ்சுக்க முடியுது, உங்கள் அப்பாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டனால நீ கொஞ்சம் அப்செட்டாக இருக்க, ஆனால் நீ அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருக்கும் போதே மால்ஃபாய் நடக்கிற சத்தம், அந்த ரூம்ல இருந்து நடந்து வர சத்தம் ஹாரிக்கு கேட்குமா. ஹாரிக்கு ஒரு 2 செகண்ட்ஸ் தான் வார்னிங்கே இருக்கும். டக்குன்னு அந்த கதவு கிட்டேருந்து நகருவானா. மால்ஃபாய் டொம்முன்னு கதவை திறந்துட்டு வெளியில் வந்து வேக வேகமாக கோவத்தோடு அந்த காரிடோரில் நடந்து போய்கிட்டு இருப்பான். ஹாரினால மூச்சு கூட விட முடியாது, அப்படியே அந்த இடத்துல உட்காந்துருவானா. ஸ்னேப் ஸ்லோவாக அந்த கிளாஸ் ரூம்லேருந்து வெளியில் வந்து பார்ட்டி நடக்கிற ஸ்லெகானோட ரூமை பார்த்து நடந்து போவார். அவரோட எக்ஸ்ப்ரெஷன் ரொம்ப எரிச்சலாகவும் ஒரு மாதிரி கோவமாகவும் இருக்கும். ஹாரி அப்படியே அந்த ஃப்ளோர்லையே அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்குக்குள்ளே அப்படியே உட்காந்துருப்பான். அவனோட மைண்ட் வேக வேகமாக ரேஸ் ஆகிட்டுருக்கும். இதோட சாப்டர் 15 தி அன்பிரேக்கபிள் வவ் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 16 அ வெரி ஃப்ராஸ்டி கிறிஸ்மஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.